இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
வைகை புயல் வடிவேலு தமிழ் சினிமாவில் முகத்தை காட்டியே மூச்சு முட்ட சிரிக்க வைத்த மகா கலைஞன் வைகை புயல் வடிவேலு. என் ராசாவின் மனசிலே பயணத்தை தொடங்கிய வைகை புயல் வடிவேலு அன்று திரையுலகில் கொடிகட்டி பறந்த கவுண்டமணி செந்தில் இணையருக்கு சவாலாக இருப்பார் என யாரும் எதிர்பார்த்தது இல்லைதான். இன்றைய தலைமுறையின் நகைச்சுவை உணர்வின் அத்தனை அம்சங்களும் வடிவேலுவின் கதாபாத்திரங்களாலும் வசனங்களாலும் கட்டமைக்கப்பட்டு விட்டன. இன்று காமெடி என்றால் அதில் வடிவேலுவின் வசனங்கள் இல்லாமல் இருப்பதும் இல்லை. ஆரம்ப வாழ்க்கை பள்ளியில் படித்த அனுபவம் என்பது இவருக்கு கிடையாது. ஆனால் நண்பர்களுடன் இணைந்து சின்ன சின்ன நாடகங்களை அவ்வப்போது மேடையில் அரங்கேற்றுவது வழக்கம். அத்தகைய நாடக கதைகளிலும் சரி மேடையிலும் சரி இவர்தான் நகைச்சுவை கதாநாயகன். ஒரு காலகட்டத்தில் இவருடைய தந்தை இறந்துவிடவே குடும்பம் மிகவும் வறுமைக்குள்ளானது. அந்த தருணத்தில்தான் ராஜகிரண் அவர்கள் ஒரு முறை அவருடைய ஊருக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக அவருடைய அறிமுகம் கிடைக்கப்பெற்றது. அதன் அடிப்படையில் சென்னைக்கு வந்து சேர்ந்த வைகை புயல் அவர்கள் ராஜ்கிரண் அலுவலகத்தில் மற்றும் வீடு என அவருக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பார்த்து வந்தார். தமிழ் சினிமாவில் வடிவேலுவை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இவரது நகைச்சுவையான பேச்சு மட்டுமன்றி இவரது உடல் அசைவுகளை பார்த்தாலே போதும் குபீரென சிரிப்பு வந்துவிடும். நகைச்சுவையில் தனக்கென தனி பாணியை ஏற்படுத்தி கொண்டு சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்த அற்புத கலைஞன். விச்சருவா வீராசாமி, சூனா பானா, வைப்ரேஷன் வடிவேலு, செட்டப் செல்லப்பா, தீப்பொறி திருமுகம், நாய் சேகர், ஸ்னேக் பாபு, படித்துறை பாண்டி, என்கவுண்டர் ஏகாம்பரம், பாடி சோடா, கந்துவட்டி கருப்பு, வண்டு முருகன், அலர்ட் ஆறுமுகம், ஸ்டைல் பாண்டி போன்ற கதாபாத்திரங்களின் மூலம் எத்தனையோ படங்களில் நகைச்சுவை நடிப்பின் உச்சத்தை தொட்டவர். தமது நகைச்சுவைக்கென தனி பாணியை உருவாக்கி கொண்டு பிறர் மனதை புண்படுத்தாமல் நகைச்சுவைகளை கையாளும் அற்புத கலைஞன். ஒரு சில படங்களில் பெயர்கள் கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் இவர் நகைச்சுவை மட்டும் நினைவில் இருக்கும் படங்கள் நிறைய உண்டு எனலாம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் அவருக்கு மேலும் புகழை தேடி தந்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அனைத்து முன்னணி கதாநாயகர்களுடனும் சேர்ந்து பல திரைப்படங்களில் நடித்த அவரின் திரைப்பட வாழ்வில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த வின்னர் திரைப்படம் அவருடைய சினிமா வாழ்க்கையில் மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது.
அத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து நகைச்சுவை காட்சிகளும் சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரையும் ரசிக்க வைத்தது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற ஒன்றை அமைத்து கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்தில் அவர் செய்த நகைச்சுவைகள் உண்மையிலேயே நகைச்சுவையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. நினைத்து பார்த்தாலே சிரிப்பு வரும் அளவிற்கு உடல் அசைவு, உடை, முகபாவனை, வசனங்கள் என அனைத்திலும் முத்திரை பதித்திருப்பார். கலைகளில் சிறப்பு மிக்கவையாக கருதப்படுவது நகைச்சுவை. ஒருவனை எளிதில் அழவோ கோபப்படவோ வைத்துவிடலாம். ஆனால் சிரிக்க வைப்பது அத்தனை எளிதான காரியமல்ல. அத்தகைய கடினமான பணியை தன்னுடைய நகைச்சுவை பேச்சிலும் உடல் அசைவிலும் முக பாவனையிலும் வெகு இயல்பாக தனது நகைச்சுவையில் அற்புதமாக வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்பு எனும் மாபெரும் கடலில் மெய்மறக்கச் செய்தவர். மேலும் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் கட்டி போட்டவர். இவரின் வசனங்களை மக்கள் நிஜ வாழ்வில் பயன்படுத்தி மிக மோசமான தருணங்களை கூட நகைச்சுவை ஆக்கிக் கொள்ளும் அளவிற்கு மாபெரும் தாக்கத்தினை மக்களிடையே ஏற்படுத்தியது. குறிப்பாக கதாநாயகர்கள் பஞ்ச் டயலாக் பேசுவார்கள். ஆனால் வடிவேலுவின் நகைச்சுவையில் உதிர்த்த அத்தனை வார்த்தைகளும் பஞ்ச் டயலாக்கை தாண்டி வரவேற்பை பெற்றது எனலாம். மேலும் சொல்லப்போனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் இவர் பேசிய நகைச்சுவை வசனங்கள் அத்துப்படி. இதைவிட ஒரு நடிகனுக்கு வேறு எந்த விருது பெருமை சேர்க்க முடியும்? உதாரணமாக அவரின் நகைச்சுவை வசனங்கள், ஐயா நான் ஒரு காமெடி பீஸுங்க, இப்பவே கண்ணை கட்டுதே, ஏண்டா இன்னுமா இந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு, என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, வேணா வேணா வலிக்குது அழுதுடுவேன், மாப்பு வச்சிட்டாங்க ஐயா ஆப்பு, என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், ஆகா ஒரு குரூப்பாக தாங்க அலையிறாங்க, ஆணியே புடுங்க வேண்டாம் என பலதரப்பட்ட மாடுலேஷன்களில் அவர் வெளிக்கொணர்ந்த வாசனங்கள் இன்றும் மக்கள் நெஞ்சில். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைப்பதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை ஏதும் இல்லை என கூறலாம். அத்தகைய அற்புதமான கலையை தனது உடல் அசைவுகளாலும் முக பாவனைகளாலும் நகைச்சுவை வசனங்களாலும் சிரிப்பு எனும் மேடையில் அரங்கேற்றி ஆறு வயது குழந்தைகள் முதல் அறுபது வயது பெரியவர்கள் வரை தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் கட்டி போட்டவர் வைகை புயல் Vadivelu. N S Krishnan, Chandrababu, Surulirajan, T S Balaiah, V K Ramasamy, Nagesh என தொடங்கி கவுண்டமணி, செந்தில், விவேக், சந்தானம் என பல நகைச்சுவை நடிகர்களை தமிழ் திரைப்படக்களம் சந்தித்துள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பு பெற்ற நகைச்சுவையாளர்கள். ஆனால் சமகாலத்தில் அனைவரையும் கவர்ந்த நகைச்சுவை நடிகர் வடிவேல் என்றால் யாராலும் மறுக்க இயலாது. கலை ஒன்றுதான் சிறப்பான சாதனையாளர்களை உருவாக்குகிறது. அந்த கலையையும் தன்வசப்படுத்தும் கலைஞன்தான் பேசப்படுகிறான்.
சாதாரண மக்களையும் தனதாக்கிக் கொள்கிறான். அந்த வகையில் வைகை புயல் வடிவேலு என்றும் மக்கள் நெஞ்சில். நிகழ்காலத்தில் உனக்கு நிகர் யாரும் இல்லை. சரிவுகளும் சறுக்கல்களும் எல்லோருக்கும் வந்து போகும். ஆனால் என்றும் நீ உச்சம்தான். வாழ்க உன் புகழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.